நண்பர்களே வணக்கம். இந்த சாலையை பாருங்கள். இந்த சாலை வந்து தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம் இணைப்பு சாலை. இந்த சாலை பூரா இந்த மீனாட்சிப்பட்டி தாண்டின உடனே அந்த விவி கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, அந்த விவி கம்பெனி தாண்டின உடனே பாருங்கள், ரோடு பூரா இப்படி தான் இடிஞ்சு உடஞ்சி குண்டும் குழியுமா. இந்த பக்கம் போகிறவன் அந்த பக்கம் பைக்கில் வரான், அந்த பக்கம் போகிறவன் இந்த பக்கம் பைக்கில் வரான், எதிர்த்தாப்புல வர்ற பஸ்ஸுக்கு நேராக போகிறான். எல்லா இடமும் உடஞ்சி உடஞ்சி அந்த முடிவைத்தானந்தல் கார்னர் வர இருக்குது. இந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள்லாம் என்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியலை. இவங்களாம் சம்பளம் வாங்குதாங்களா இல்லை வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்காக வேலை செய்யணும்ல? இந்த கான்ட்ராக்டுக்காரன் ஒழுங்காக வேலை பார்க்கலன்னா இந்த வேலை செய்கிறவனை வந்து ஏன் எதுக்குன்னு கேட்கணும். நெடுஞ்சாலைத்துறை இந்த அதில் சாலை பணியாளர்கள்லாம் நிறைய பேர் எடுத்து வச்சுருக்காங்க. அவங்கெல்லாம் அந்த சாலையை பராமரிப்பாங்களா இல்லை பராமரிக்க மாட்டாங்களா? சாலை ஆய்வாளர்னு ஒரு பொறுப்பு இருக்குது, அதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணுவாங்களா மாட்டாங்களா? போய் வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்காக வேலை பாருங்க ஐயா. உங்களுக்கு அரசாங்கம் சம்பளம் கொடுக்கு, நாங்கள் வரி பணத்தில் சம்பளம் கொடுக்கோம். ஒவ்வொரு லிட்டர் பெட்ரோல் டீசல்லேருந்து நாங்கள் வாங்குற எல்லா பொருளுக்கும் இப்போ வரியை போட்டு உங்களுக்கு ஒம்பது பர்சன்ட், மத்திய அரசாங்கத்துக்கு ஒம்பது பர்சன்ட்னு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்காக வேலை பாருங்க. இப்போ எங்கே பாருங்க, பூரா குண்டும் குழியுமா ரோடு இருக்குது. கேட்டால் நிதி இல்லை, அது இல்லை, மிதி இல்லை. இங்கேயே ஆஃபீஸில் சும்மா உட்காந்துக்கிட்டாங்க. என்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்கே சேரில் உட்காந்து? மக்கள் நாங்கள் கேட்கோம், வரி பணத்தில் வே சம்பளம் வாங்குற அரசாங்க ஊழியர் ஒவ்வொருவரும் மக்களுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். நாங்கள் கொடுக்குற காசில் தான் நீங்கள் வரி சம்பளம் வாங்குறீங்க, எங்களுக்கு பதில் சொல்லுங்கள். இந்த ரோடை பார்க்க வேண்டிய அதிகாரி யார்? இந்த ரோடு சரி செய்யப்பட வேண்டிய அதிகாரி யார்? குண்டும் குழியுமாக கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக இருக்கிறது. ஒரு ஆறு மாதம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளெல்லாம் இல்லை. நான் எனக்கு தெரிந்து நான் இந்த வழியாக தினசரி கா நீதிமன்றத்துக்கு செல்கின்ற பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றேன். கடந்த மூன்று ஆண்டு காலமாக அப்படி இந்த சாலை இருக்கிறது. இதை சரி செய்யவில்லை என்று சொன்னால் அந்த அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணுங்க ஐயா. இந்த கோட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் கோட்டத்தில் இருக்கிறவன், தூத்துக்குடி கோட்டத்தில் இருக்கிறவனை சஸ்பெண்ட் பண்ணுங்க. எதுக்கு அதில் மேலதிகாரி சூப்பர் இன்ஜினியர் ஒருத்தர் இருக்கியே, ஏஇ ஏடி ஒருத்தர் வேலை செய்ய மாட்டேங்களா? கீழே இருக்க வேலை செய்யலைன்னா வந்து பாருங்க. நீங்களும் இந்த வழியாக தானே போறீங்க, அமைச்சர்களும் இந்த வழியாக தான் போகிறாங்க, அதிகாரிகளும் இந்த வழியாக போகிறாரு, மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த வழியாக போகிறாரு. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு முன்னால் இருக்கிற பாலம் சரியில்லைன்னு மிக விரைவில் பாலம் கட்டுற இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த ரோட்டு வழியாக போகும்போது இந்த ரோட்டெல்லாம் பார்க்க மாட்டாரா? இந்த ரோட்டோட நிலைமையை கேட்க மாட்டாரா? எனவே மக்களே, ச நண்பர்களை, இதை வந்து பதியுங்க. மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கு போகட்டும். மாவட்ட ஆட்சியர் மட்டுமில்லாமல் இந்த நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கின்ற உயர் பதவியில் இருக்கின்ற சூப்பரண்ட் இன்ஜினியர், அப்புறம் வந்து ஏடி, ஜேஇ, இந்த மாதிரி பெரிய பெரிய அதிகாரிகள் கண்ணெல்லாம் போட்டு இதெல்லாம் உடனே சரி பண்ணுங்க ஐயா. நன்றி, வணக்கம்.